Welcome our my channel. இன்றைக்கி நம்ம வாழ்க்கை தத்துவத்தில் நாலாவது நாள் என்ன பார்க்க போகிறோன்னா, கணவன் மனைவியோட ஒற்றுமை. அன்பை உணர்த்த ஆயிரம் உறவு தேவையில்லை, ஆதரிக்கவும் அரவணைக்கவும் நான் இருக்கிறேன். அந்த ஒரு வார்த்தையுமே போதும் நம்ம வாழ்க்கை வந்து நல்லபடியாக வாழறதுக்கு. கணவனோட மனைவியும் மனைவியோட கணவனும் ஒற்றுமையாக இருந்துட்டாலே குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராது. மூணாவது மனுஷன் நம்ம விஷயத்தில் தலையிடாமல், நம்ம வீட்டில் என்ன நடந்தாலும் அந்த பிரச்சனையை வெளியே போய் சொல்லாமல், கேவலப்படுத்தாமல், அசிங்கப்படுத்தாமல் வாழ்ந்தாலே நம்ம வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். நமக்காண்டி இல்லாட்டாலும் நம்ம குழந்தைக்காண்டியாவது நம்ம சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தை நம்ம கொண்டு வரணும். எவ்வளோ பிரச்சனை நம்ம வாழ்க்கையில் இருந்தாலும் சரி பார்த்துக்கலாம், ஆ சரிங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்டை நம்ம கொண்டுட்டு வந்துட்டானே குடும்பத்தில் என்ன பிரச்சனை இருந்தாலும் கொஞ்ச நேரத்தோடு அது சமாதானமாயிரும். அதை மனசுக்குள்ளேயே வஞ்சகமாக வச்சு பேசி அதை வந்து திட்டி பேசி அறுத்து அப்படி இருக்கும்போது தான் நமக்கு வந்து பிரச்சனைகள் பெரிய விளைவாக வந்து சேரும். அதனால் எந்த பிரச்சனை இருந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து முடி முடிவெடுத்து அந்த பிரச்சனையை சீக்கிரம் முடிக்கிறதுக்குள்ள வழியை தான் பார்க்கணுமே தவிர, அதை இழுத்துட்டு கொண்டு போய் நம்ம நிம்மதியும் சந்தோஷத்தையும் நமக்கு எடுத்து எந்த ஒரு இதுவும் இல்லை. யாருக்காண்டியும் நம்ம வாழலை, எதுக்காண்டியும் நம்ம வாழ, நம் நமக்காண்டி நம்ம வாழணும். உங்களுக்காண்டி நானும் எனக்காண்டி நீங்கள் அப்படிங்கிற மாதிரியே நம்ம வாழ்ந்துட்டு போகணும். எங்களுக்கும் கடன் பிரச்சனை நிறைய இருக்குது. பிரச்சனை எங்களுக்கு கடன் தந்தவங்களும் நிறைய டைம் தந்தாங்க, நிறைய இது தந்தாங்க. அவங்க லாஸ்ட்டு என்ன பொறுக்க முடியாத அளவில் எங்களை பிரச்சனை பண்ணாங்க. ஆனால் அவங்க நல்ல ரொம்ப நல்லவங்க தான். அவங்களோட கஷ்டம் ஏன்னா அவங்களுக்கும் காசு தேவை இருக்கும். அதனால எங்களை திட்டுனாங்க, பேசுனாங்க. நாங்கள் வாங்கலை, யார்கிட்டையுமே நாங்கள் வாங்கலைன்னு ஒரு வார்த்தை சொல்லலை. வாங்கியிருக்கோம், கண்டிப்பாக நாங்கள் கொடுத்துருவோம். கடவுள் எங்களை வந்து இப்படியே வைக்க போகிறதில்ல. நாங்கள் நல்ல நிலைமைக்கு நம்ம வருவோம். ஆனால் எங்கிட்ட இருந்து நிறைய பேர் காசு வாங்கி எங்களை ஏமாற்றி தாரேன் தாரேன்னு சொல்லிட்டு நடுத்தெருவில் விட்டவங்க தான் நிறைய பேர். ஆனால் வந்து நான் அந்த பேரெல்லாம் குறிப்பிட்டு சொல்ல வரல. ஆனால் அஞ்சாறு பேர் இருக்காங்க. எங்களோட கண்ணீர் கஷ்டம் எல்லாத்தையுமே அவங்களுக்கு போய் சேரும் கண்டிப்பாக. க கடவுளோட தீர்ப்புலேருந்து யாருமே என்றைக்கும் தப்பிக்க முடியாது. ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்னு. கண்டிப்பாக அந்த இது தெய்வம் வந்து கேட்காம இருக்கவே செய்யாது. எங்கள் காசு நாங்கள் கஷ்டப்பட்டு, ஏன்னா மாப்பிள்ளை கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு எங்கேயும் போகாது. கண்டிப்பாக அது எங்களை தேடி வரும். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. நாங்கள் உழைப்போம், எங்கள் கடத்தை அடைக்க தான் போகிறோம். நான் யார்கிட்ட என்ன சொன்னாலும் யாருமே கேட்க மாட்டாங்க. அவள் சும்மா சொல்கிறா, அவள் பொய் சொல்கிறா அப்படிங்கிற மாதிரியே போயிடுவாங்க. ஆனால் என்னோடய வலியும் என்னோடய வேதனையும் கடவுளுக்கு நல்லாவே தெரியும், என் மாப்பிள்ளைக்கும் நல்லாவே தெரியும். அதனால எங்களுக்குள்ளே எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நாங்கள் வந்து சண்டை வைக்கோம், அடி வைக்கோம், கஷ்டப்படுறோம். அடுத்த நிமிஷம் ஆ சரி விடுங்க மாமா, ஆ சரி போட்டு அப்படிங்கிற மாதிரி அவங்களும் பேசிடுவாங்க, நானும் இப்படி பேசிடுவேன். அதுக்குள்ளே எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக போயிடும். ஆனால் வந்து ஏமாற்றாதுங்க, யார்கிட்டையும் இருந்து எதையும் வாங்கி ஏமாற்றாதுங்க. ஏன்னா அவங்களும் நல்லபடியாக வாழணும், அவங்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைங்க, சரியா? யாருமே யார்கிட்டையும் இருந்து எதுவும் வாங்கி காசு வாங்காதுங்க, யார்கிட்டையும் இருந்து வாங்கிட்டு ஏமாற்றாதுங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு க சம்பாதிக்கிற காசு. இப்போ நாங்கள் இருக்க நிலமைக்கு எங்கள்கிட்ட வாங்கினவங்க தந்தாங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக நல்லபடியாக தான் இருப்போம். ஆனால் அவங்க தரைய மாதிரியும் இல்லை, தர போகிறதும் இல்லை. ஆனால் கடவுள் கண்டிப்பாக அதை வாங்கி தருவார்.
கைப்பிடிச்ச நாள் முத இருந்து பத்து வருஷம் ஆச்சு எங்களுக்கு கல்யாணம் ஆகி. எங்களுக்குள்ளே பிரச்சனை வந்தாலும் நாங்கள் உடனே அந்த பிரச்சனையிலேருந்து விடுபட்டு நாங்கள் எங்கள் வாழ்க்கையை நல்லபடியாக போய் சந்தோஷமாக தான் போயிட்டு இருக்குது. ஆனால் இந்த மந்திரம் தந்திரம் அப்படிங்களெல்லாம் கொஞ்சம் இருக்குது. அதுலேருந்து நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா நமக்கு பிடிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆ இவங்களுக்குள்ள இவ்வளோ ஒற்றுமையாக இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்களா, அப்போ இவங்கள கொஞ்சம் பிரித்து வேடிக்கை பார்ப்போமா அப்படிங்கிற மாதிரியே நிறைய பேர் குடும்பத்துக்குள்ளேயே இருப்பாங்க பார்த்துக்கோங்க. எனக்கு பெரிய ஆசைலாம் வேறு ஒன்றுமே இல்லைங்க. நாங்கள் நல்லபடியாக நல்ல வாழ்க்கை வாழணும். எங்களை ஒதுக்கி தள்ளினவங்க முன்னாடி நாங்கள் நல்லபடியாக வாழ்ந்து அவங்க வந்து ஒரு நாளாவது மக்கா நல்லா இருக்கியா, ஆ ஏன் மக்கா இவ்வளோ கஷ்டப்பட்டா, உன் வேதனையை நாங்கள் புரிஞ்சுக்கல, இவ்வளோ வேதனை நீ பட்டியா மக்கா, உன் வேதனையை நாங்கள் புரிஞ்சிக்கவே இல்லை மக்கா, உன் பிள்ளைகள் நல்லா இருக்கா, உன் மாப்பிள்ளை எப்படி இருக்கா, அந்த ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்டால் போதும். எங்களுக்காண்டி சின்ன வயசுலேருந்தே எனக்கு அப்பா இல்லாமல் தான் நான் வாழ்ந்தேன். ஆனால் ஒவ்வொருத்தங்கள்ட்டையும் நான் உண்மையான அன்பை தான் நான் எதிர்பார்த்தேன். ஆனால் வந்து எல்லாருமே எங்களை வந்து ஒரு தப்பான, யாருக்கு என்னன்னாலும் நான் ஓடி ஓடி பண்ணேன். இன்னைக்கு நாங்கள் கஷ்டப்படும் போது யாருமே எங்களுக்காண்டி இல்லை. எனக்கு அவங்களும் அவங்களுக்காண்டி நானும் தான் இருக்கேன். எனக்கு யார்கிட்ட என்ன பேசணும்னு தெரியாது. அதனால கணவன்கிட்ட வந்து எதையும் மறைக்காமல் உண்மையாக வாழ்ந்து உண்மையாக இருங்க. எந்த பிரச்சனை இருந்தாலும் அவங்க நமக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க, நம்மளும் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். குழந்தைங்களுக்காண்டி நீங்கள் சம்பாதிக்க பைசாவை யார் கேட்டாலும் கொடுக்காதுங்க. ஏன்னா நமக்கு அந்த காசு தேவை இருக்குது. நாங்கள் அன்றைக்கி கொடுத்துட்டு தான் நாங்கள் அன்றைக்கி இவ்வளோ கஷ்டப்படுறோம். எங்கள் கஷ்டத்தை வந்து யார்கிட்டையும் சொல்லதுக்கு இல்லைங்க. நான் வந்து நிறைய வ வந்து எங்கிட்ட இருந்து வாங்கிட்டு ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. அவங்க நல்லா இருக்கவே முடியாது. எங்கள் கண்ணீரும் கவலையும் அவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். எனக்கு வந்து அதுலேருந்து மீண்டு வரவும் முடியலை. ஏன்னா இன்னைக்கு இவ்வளோ கஷ்டப்படுறோமே, நம்ம பிள்ளைகளும் இவ்வளோ கஷ்டப்படுது. ஆனால் கண்டிப்பாக என் பிள்ளைகள் ஒரு நாள் நல்லபடியாக வாழும். எனக்கு ஒதுக்குன என் குடும்பம், என்கிட்ட அன்பை காமிச்ச என் குடும்பம் திரும்ப என்கிட்ட வரும். நான் வந்து உண்மையாக யாருக்காண்டி என்னென்ன பண்ணணும், அவங்க வந்து என் மனசை புரிஞ்சுக்கிட்டு அவங்க பேசணும் இவங்க பேசணும் அப்படின்னு நான் என்னென்ன பண்ணணும், அது வந்து அவங்க என்னைய புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட வருவாங்க, என்கிட்ட பேசுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிறைய இருக்குது. அதனால் யாரையும் பணத்தை வச்சு ஒதுக்காதுங்க. அவங்களுக்கு உண்மையான அன்பு இருக்கும். ஏதோ ஒரு பிரச்சனையில் அவங்க இருக்காங்க, அது என்னென்னு கேட்போம், கேட்டு அவங்களுக்கு ஒரு முடிவு பண்ணுவோம் அப்படின்னு நினைங்க. சரியா? யாரையும் யாரையும் ஒதுக்காதுங்க. அதனால கணவன்கிட்ட மட்டும் உண்மையாக இருங்க, நம்ம குழந்தைங்கள்ட்ட உண்மையாக இருங்க, நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். Thank you friends. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பேசியிருக்கேன். இல்லை என்ன தப்பு இருந்தாலும் என்னை மன்னிச்சுக்கோங்க. சரியா? ஆ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? நாங்களும் வாழ்க்கையில் ஒதுக்குனவங்க முன்னாடி நல்லபடியாக வாழணும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அவங்க வந்து எங்கிட்ட நல்லபடியாக பழைய இது மாதிரியே இருக்கணும்னு ஆசைப்படுறோம்.